ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் கடைசி வாரம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கூழ் ஊற்றினோம். ஸோ அந்த vlog தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னென்னலாம் வந்து சாமிக்கு படைச்சி கூழ் ஊற்றணும் அப்படின்றது தான் இந்த vlogல இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கூழ் ஊற்றுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் சண்டே தான் வந்து பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றினோம். ஸோ சாட்டர்டேவே கேவர் வந்து பார்த்திங்கன்னா நான் சாட்டர்டே ஈவினிங் 3 o'clock இருக்கும். ஸோ கேவர் ஃபுல்லாக நான் ஊற வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு நைட்டு 10 o'clock அந்த மாதிரி தான் நான் கூழ் காய்ச்சி வச்சேன். ரொம்ப ஏர்லியாகவும் காய்ச்சி வச்சா நல்லா புளிச்சிரும். ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 o'clock அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிருச்சு இந்த கேவர். நம்ம எந்த நொய்யில் வேணால் வந்து கூழ் காய்ச்சிக்கலாம். பச்சரிசி நொய், அப்படி இல்லைன்னா புழுங்கரிசி. நான் வந்து புழுங்கரிசி நொய்யில் தான் கூழ் காய்ச்சிருக்கேன். 1 கிலோ அளவுக்கு புழுங்கரிசியை நல்லா வாஷ் பண்ணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம கை வச்சு நசுக்கி பார்த்தா வேகணும், அந்தளவுக்கு இருந்தால் போதும். அது வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிட்டே இருக்கணும். கை பயங்கரமாக வலிக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஸ்லோவாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்லோவாக வந்து கிண்டிகிட்டே இருந்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா பதத்துக்கு சூப்பராக வரும். கூழ் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. சண்டே ஏர்லி மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏஞ்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உருண்டை பிடிக்கிறதுக்காக ரைஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம். ஸோ ரைஸ் நல்லா வந்து ஓரளவுக்கு குழ குழன்னு இருக்கிற மாதிரி நம்ம வடித்து எடுத்துகிட்டு அதில் நம்ம உருண்டை பிடிப்போம். சைடில் மொச்சக்கொட்டையும் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வச்சுருந்தேன். பூண்டு வந்து சாட்டர்டேவே வந்து உரித்து வச்சிட்டோம். கருவாடு வந்து நீட்டு கருவாடு தான் வாங்கியிருந்தோம் கருவாட்டு குழம்புக்காக. கொஞ்சமாக புளியும் வந்து ஊற போட்டாச்சு. கருவாட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ கூழ் வந்து பார்த்திங்கன்னா நான் சாட்டர்டேவே செஞ்சு வச்சது தான். நான் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணவே இல்லை. உங்களுக்கு கருவாட்டு குழம்பு வீடியோ வேணும் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மசாலாலாம் அரைச்சி வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை தான் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ கருவாட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரைத்தண்டு எல்லாமே போட்டு கருவாட்டு குழம்பு. ஸோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா வந்து நம்ம அரைச்சி போடுவோம், அது ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். கீரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சைட் டிஷ், அதுதான் ரொம்பவே ஒரு மெயின் டிஷ்ஷுன்னு சொல்லலாம் கூழுக்கு. அண்ட் சிக்கன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக செஞ்சுருந்தேன்.
புதினா துவையலும் வந்து பார்த்திங்கன்னா கீரைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான காம்பினேஷன். அண்ட் முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா வேக போட்டிருந்தேன். படையலுக்காக இது எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ புதினா துவையல் ரெடி. அண்ட் சிக்கன் கிரேவியும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா மசாலா போட்டு அதையும் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வறுத்து வச்சிட்டோம். ஸோ நான் எல்லா வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக வந்து வெள்ளைப்பாவு வந்து காய்ச்சிட்டு இருந்தோம். அண்ட் அப்பா வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வேலைக்கு போகல, லீவ் போட்டாங்க. அவங்க தான் வந்து ஃபுல்லாக அந்த வேப்பிலை கட்டுறது அதெல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. அம்மாவும் சிஸ்டரும் சேர்ந்து கொழுக்கட்டை அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாமே வந்து பூ போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணது. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா படையலுக்கு செய்ய வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். கருவாட்டு குழம்பு, சிக்கன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக செஞ்சுருந்தோம். ஆனியன் வந்து கூழ் மேலே தூவுறதுக்காக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. வாழைக்காய் ஃப்ரை, முட்டை வந்து அவிச்சு வச்சுருந்தேன், மீன் ஃப்ரை, கொழுக்கட்டை, அப்புறம் உருண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 உருண்டை இருக்கும் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் புதினா துவையல். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுற அன்றைக்கி செஞ்ச டிஷ்ஷஸ் எல்லாமே. முருங்கைக்கீரையை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ கூழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போயிருக்கும். ஏன்னா நம்ம சாட்டர்டேவே காய்ச்சி வச்சதுனால மேலே வந்து ஏடு வந்திருக்கும். அந்த ஏடெல்லாம் தனியாக எடுத்துட்டு நாங்கள் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் போட்டு கரைச்சி லைட்டாக வந்து உப்பு போட்டு மேலே ஆனியன் தூவி கரைச்சி வச்சிட்டோம். ஏன்னா அதை சாமி கும்பிட்டு அப்படியே கீழே எடுத்துகிட்டு போய் கூழ் ஊற்றுவாங்க. அதனால் முன்னாடி ரெடி பண்ணிட்டோம். அண்ட் படையல் வந்து பார்த்திங்கன்னா நான் 3 இலை போட்டு படையல் போட்டிருந்தேன். தை இலையில தான் செஞ்ச எல்லா பொருளுமே வச்சு நாங்கள் படையல் போட்டோம். அண்ட் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். நான் எல்லா ஃப்ரூட்டுமே வாங்கி படைச்சிருந்தேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு முடிக்கவே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 12:30 ஆயிடுச்சு. நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கே படையெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு சாமி கும்பிட்றதுக்கு 12:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒருத்தர் ஒருத்தராக வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து சாம்பிராணிலாம் காட்டி தீபார்த்தனைலாம் வந்து காட்டிகிட்டு இருந்தோம்.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ரொம்பவே ஒரு ஃபேவரட்டானது. நான்வெஜ் எல்லாம் செஞ்சு வச்சு படைப்பாங்க. சாம்பிராணிலாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா வந்து தேங்காய்லாம் உடச்சி வச்சு தீபாரத்தனைலாம் காட்டிகிட்டு இருந்தோம். சாமி கும்பிட்ட கையோடையே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாத்தையுமே வந்து கீழே எடுத்துகிட்டு போயிட்டோம். அண்டு முக்கியமாக நாங்கள் நான்வெஜ் செஞ்சோம் இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகல. கீழே வந்து கொண்டு போனது கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் கொண்டு போய் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூழ் வந்து கொடுத்தோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கீழே கூழ்லாம் வாங்கி குடிச்சிட்டு ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டே போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.